பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களோட கூட தேவனுடைய செய்தி, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் நிலைத்திருப்பான். ஆண்டவருக்கு யார் பயப்படுகிறார்களோ அவர்கள் நிலைத்திருப்பார்களா? சில வசனங்களை நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக இந்த செய்தியை பார்க்கிறவங்க இந்த சேனல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் தெய்வன் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நாம் கேட்போம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. சாலமோன் அழகாக அவர் எழுதுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. ஆமென். நீ ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது உன் வாழ்க்கையில எந்த ஒரு அசம்பாவங்களும் நடக்காதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தீமை அணுகாது. அதனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்லுகிறார், யார் ஆண்டவருக்கு பயப்படுகிறார்கள் அவர்களுக்கு தீமை அணுகாது, நிலைத்திருப்பார், ஒரு சேதம் ஆகாது. ஹல்லேலூயா. இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவன் நிலைத்திருப்பான். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பத்துல நீ வாசித்து பார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? நீ ஆண்டவருக்கு பயப்படுகும் பொழுது, அவருடைய வழிகளில் நீ நடக்கும் பொழுது, உன் வீட்டுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் ஒரு சேதம் ஆகாதபடி ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து நிலைப்படுத்துவார். ஹல்லேலூயா. அதனால் தான் இங்கே அழகாக வேத வசனங்களை ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கிறார். இது முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூணு பேர் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாட்களிலே உம்மை நான் நம்புவேன். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பயம் வந்தாலும் சரி, என்ன போராட்டம் வந்தாலும் சரி, உங்களை பயமுறுத்துகிற எந்த மனுஷர்களா இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படுகிற நேரத்துல, பயம் வருகிற நேரத்துல நீங்க இயேசுவை மேல் நம்பி நீங்க நம்பும் பொழுது, இயேசுவை நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது உங்கள் பயத்தை எல்லாம் புறம்பே கர்த்தர் தள்ளுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல பயபக்தியா இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு தீமையும் அணுகாது, ஒரு பிரச்சனையும் அணுகாது. அவரே உங்க வாழ்க்கையில உங்களை நிலைப்படுத்துவார். அதைத்தான் தாவீது சாலமோன் அழகாக சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, ஜீவனை பாதுகாத்துக் கொள்வார், ஒரு சேதமாகாதபடி உன்னை அவர் உன்னை நிலைப்படுத்துவார். அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவன் நிலைத்திருப்பார். ஹல்லேலூயா. அவன் நிலைத்திருப்பான். ஆண்டவருக்கு யார் பயப்படுகிறார்களோ ஆண்டவர் உங்களை நிலைத்திருக்கும்படி செய்வார். இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா நோவாவின் காலத்திலே நடந்தது போல இன்னைக்கு மனுஷகுமாரன் வருகிற காலத்துல நடக்கும். இன்னைக்கு பயம் இல்லாம பாவம் பெருகி போகிறது, கீழ்ப்படிதல் இல்லாமல் இன்னைக்கு உலகம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் யார் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் நிலைத்திருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த செய்தி கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு நிலைத்திருங்க, அவருடைய வழியில நடங்க, அவருக்கு பயந்து வாழுங்க. அவரே உங்க குடும்பத்தையும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நிலைப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வார். இந்த பூமியில நீங்கள் செழித்து வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்திருக்கும்படி செய்வார். நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது அவர் உங்களை நிலைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.